ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மரவள்ளி அவியல் தான் கிராமத்து ஸ்டைலில் எப்படி செய்ய போகிறோம்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நான் இதுக்கு ரெண்டு கிலோ வந்து மரவள்ளி கிழங்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து இந்த மண் போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு இந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து வெந்து வந்துடும். அப்படியே வச்சோம்னா லேட் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் ரெண்டு ரெண்டாக போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம அவிக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இரும்பு சத்து இருக்குது, ரத்த சோகை, கார்போஹைட்ரேட்லாம் இதில் இருக்குது. அப்போ கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு கரு வளர்ச்சிக்கும் இது வந்து உதவுது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான ஒன்று. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு நம்ம இட்லி வேக வைக்கிறோம். அதே டைம்லேயே நம்ம வந்து வச்சு தான் வேக வைக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சீப்பான ஒன்று. இது விலையும் பார்த்தோன்னா கிலோ வந்து ரொம்ப ஃபிஃப்டி ருபீஸ் தான் போயிட்டுருக்கு. இதை வந்து நம்ம சாப்பிட்டனாலே வந்து நமக்கு வந்து பசியெல்லாம் பறந்து ஓடிடும், பசியே எடுக்காது. நல்லா வெந்து வந்துடுச்சு பாருங்கள், பூ போல் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு போட்டு நல்லா வந்து நல்லா குழஞ்சி வெஞ்சிருச்சு. இல்லைன்னா நம்ம வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி உப்புமா மாரியும் செஞ்சு பாருங்கள். நானாக எங்களுக்கு இதுதான் பிடிக்கும். அதனால் நாங்கள் வந்து ஈவினிங்காக வந்து இதை தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். இப்போ வந்து சீசனாக இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப சீப்பாகவே கிடைச்சிது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.